I welcome to Yathra's Tarot Reading. So இது ஒரு General Reading. So நீங்கள் ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்க. இந்த சுச்சுவேஷனில் நான் Move on பண்ணணுமா, இல்லாட்டி வெயிட் பண்ணணுமா, இல்லை நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த ரீடிங் உங்களுக்கு தான். ஸோ நீங்கள் Move on பண்ணணுமா இல்லாட்டி இங் இங்கேயே வெயிட் பண்ணணுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சுச்சுவேஷனை நினச்சிக்கோங்க, என்ன அந்த சுச்சுவேஷன் அப்படின்ட்டு நல்லா யோசிச்சுக்கோங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ஸ்லேருந்து நீங்கள் Move on பண்ணணுமா? ஓகே ஓகே வாவ். ஸோ நீங்கள் வந்து இப்போது என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்கன்னா, ஒரு சில விஷயத்த ரொம்ப ரொம்ப யோசித்து சிந்தி சிந்திச்சு செயல்படுறீங்க. ஓகேவா? ஸோ நிறைய விஷயம் உங்களை ஹர்ட் ஆயிடுச்சு, ஹர்ட் பண்ணிருச்சு. ஓகே, ஹர்ட் பண்ணிருச்சு அப்படின் போது நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு டிட்டாச்டாக இருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் யார் எப்படி வந்து என்கிட்ட பேசினாலும் எப்படி என் ஐஸ் வச்சாலும் நான் கேட்க மாட்டேன். ஓகே, நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நான் ரொம்ப டிட்டாச்டாக இருக்கேன். எனக்கு இதுக்கு அங்கிட்டு யார் என்ன சொல்கிறாங்க, என்ன ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களோடைய மனசை நான் பார்க்க போகிறது இல்லை. நான் இத்தனை நாளாக நல்ல ஒரு பர்சனாக இருந்தேன். பட் இதுக்கப்புறம் நான் ரொம்ப யோசித்து சிந்திக்க போகிறேன். இதுக்கப்புறம் யார் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும், யாரையும் என் பக்கத்தில் நெருங்க விட போகிறதில்ல அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கீங்க. ஓகே, ஸோ இந்த எனர்ஜியில் தான் நீங்கள் இப்போது இருக்கீங்க. ஓகே, இந்த வேர்ல்ட் கார்டு. ஸோ இந்த வேர்ல்ட் கார்டு வந்துட்டு ஒரு சில விஷயம் முடிஞ்சது முடிஞ்சு போனதாகவே இருக்கட்டும். ஸோ இது ரெண்டுமே நம்ம பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது இந்த ஒரு சுச்சுவேஷன் நடந்துருச்சு, பரவாயில்ல முடிஞ்சு போச்சு, பரவாயில்ல முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க நீங்கள். ஏன்னா இப்போது நீங்கள் உங்களோட செல்ஃப், இத்தனை நாளாக நான் நிறையா பேருக்கு நிறைய விஷயம் பண்ணிட்டேன், பட் இதுக்கப்புறம் என்னோடய செல்ஃப் எனக்கு முக்கியம், என்னோடய ஜாப் முக்கியம், என்னோடய பிஸ்னஸ் முக்கியம், எனக்கு நிறையா திறமை இருக்குது, நான் எனக்கு நிறைய திறமை இருக்குது. இந்த ஒரு விஷயத்துலேருந்து நான் மீண்டு வந்து நான் மறுபடியும் ஹாப்பியாக இருக்க முடியும், என்னால் நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ எது உண்மை அதை நோக்கி போகிறேன், எனக்கு எது இப்போது கரெக்டுன்னு படுதோ அதை நான் செயல்பட போகிறேன். ஸோ அதே சமயத்தில் இங்கே யார் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாலும் அந்த ஒரு எனர்ஜியில் இல்லை. ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போது ஓகே நீங்கள் இப்போது ஒரு எமோஷனில் இருக்கீங்க, அப்செட்டும் இருக்குது, அதே சமயத்திலும் ஃப்யூச்சர் பற்றி யோசிக்கிறீங்க, நான் Move on பண்ணணுமா Move on பண்ணக்கூடாதா அப்படின் போது நீங்கள் உங்களுக்கான அந்த டைமில் போகிறீங்க, உங்களுக்கான அந்த டைம் எடுத்துக்கிறீங்க. நிறையா எனர்ஜி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இவங்களுக்காக இதுக்காக அப்படின்னு சொல்லி ஓஞ்சி போயிட்டீங்க. அப்படின் போது நீங்கள் இப்போது ரெஸ்ட் எடுக்கிறீங்க.
ஓகே, இப்போது வந்துட்டு என்ன நடக்கும்னா, நீங்கள் ட்ரிப் போவீங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண் பண்ணுறீங்க, ஆனால் யாரு கூடயோ பழக மாட்டீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க. ஸோ இது வந்து கொஞ்ச நாள் நீடிக்கும், ரொம்ப நாள் இல்லை, சில சமயத்தில் கொஞ்ச நேரம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் உங்களுக்கான அந்த ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணுறீங்க, ஸ்ட்ராங்காக அப்பியராக இருக்கீங்க. அதே சமயத்தில் இந்த காட்டை என்னத்தை கூறிக்கும் அப்படின்னா, நிறைய விஷயம் உங்களுக்குள்ளே ஒளிச்சு வச்சுருக்கீங்க. பட் இது நம்ம நம்மளோட வீக்னஸை காமிக்க வேண்டாம், நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்மளுக்கான அந்த ஒரு வாழ்க்கையை கரெக்டாக கொண்டு போகணும், நம்மளுக்கு இந்த ஒரு விஷயம் வேணும் அப்படின் போது நம்ம கண்ட்ரோல்டாக இருப்போம். ஸோ உங்களுக்கு இப்போது ஸ்டேபிளான ஒரு எமோஷன் வேணும், ஸ்டேபிளான ஒரு லைஃப் வேணும். எனக்கு இது தேவையில்லாமல் யோசிக்க வேண்டாம், தேவையில்லாத விஷயத்தில் நான் கவனம் செலுத்த வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு எனர்ஜி. உங்கள் கூட யார் பழக வராங்களோ சரி, என்ன ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சொல்லி எடுத்து வைக்கும் போது வேறு யாரும் உங்களை சுற்றி உங்களை வந்து அப்ரோச் பண்ண மாட்டாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்துட்டு பயப்படுவாங்க, இந்த பர்சன் கிட்ட வந்துட்டு நம்ம பேசலாமா வேண்டாமா அப்படின் போது அவங்களுக்கு தெரியும், ஓகே இந்த பர்சன் வந்துட்டு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இவங்களுக்கு தான் வேணும்ன்ட்டு கரெக்டாக இருக்காங்க, நம்ம போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணாலும் இவங்க கண்டிப்பாக நம்மளை நம்ம கூட பேச மாட்டாங்க, நம்மளை வந்துட்டு எப்படி சொல்கிறது, இவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட நம்ம எதிர்பார்க்குற ஒரு சில விஷயம் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, இது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கான அந்த ஒரு நியூ லைஃப் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் ஒரு ஆன்மீக வாழ்க்கையில் நீங்கள் நோக்கி போக போகிறீங்களா, ஒரு நியூ லவ் எதிர்பார்க்குறீங்களா, இல்லை இப்போதான் ஹீலிங் முடித்து உங்களுக்காக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்களா உங்கள் வாழ்க்கையை அப்படின் போது இது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கார்ட். ஸோ நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு இருக்கவே இருக்குது. நீங்கள் இப்போ என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்க போகிறீங்கன்னா, அந்த ஹை ப்ரெஸ்டஸ் நிறைய விஷயம் பார்ப்பீங்க, புரிஞ்சிப்பீங்க, நிறைய விதமான விஷயத்தை நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு பயணம் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு நிறையா இடத்துல உங்களை முன்னுக்கு தான் புஷ் பண்ணியிருக்கு. அதாவது உங்களோட கரியர், உங்களோட அந்த ஒரு நியூ பிகினிங், உன் அந் உங்களோட அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நோக்கி போகணும் அப்படின்றது தான் இந்த ஒரு சில விஷயம் நடந்திருக்கு. உங்களை Move on பண்ண சொல்லி உங்களை புஷ் பண்ணியிருக்கு அப்படின்ற மட்டும் தெரியுது. ஏன்னா உங்களோட எனர்ஜி ஃபுல்லாகவே இப்போது கரெக்டாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ இதில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கறது அந்த ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு அது கிடச்சிருச்சு அப்படின் போது ஒரு நியூ பிகினிங், நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு ஹீலிங் நடக்குது. அண்ட் இப்போது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போது அது உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது, ஆனாலும் அது உங்களை உங்களுக்கு கவலை கொடுக்கல, நிம்மதி தான் கொடுத்துருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே நிறைய விஷயம் தெரியும், ஆனால் உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஸோ இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்கள் Move on பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் Move on பண்ணணுமா பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும். பட் எஸ், நீங்கள் Move on பண்ணி தான் ஆகணும். அண்ட் அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நிறைய விஷயம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போது, கொண்டு வரப்போகுது. அதுதான் உங்களுக்கான மெசேஜ். ஸோ அடுத்த கட்டம் நீங்கள் சந்திக்கிறதுக்கு தேவைப்படுற அந்த நாலேஜ், அந்த ஸ்கில், அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் தைரியமாக Move on பண்ணலாம். அடுத்த அடுத்த கட்டம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதுக்கு ரெடியாக இருக்கீங்க, உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.